Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கர டென்ஷனில் வந்து இருக்காங்க நம்மளுடைய முரளி கிருஷ்ணா. அந்த அபி போயும் போயும் ராகவுக்கு பணிவிட பண்ணுறது, ராகவ் அபியை வந்து தாங்குறது, இது எதுவுமே என்னால் பார்க்க முடியல. எனக்கு அந்த அளவுக்கு கோவம் கோவமாக வருது. அபி எனக்கானவ என்னவ, அவளை வந்து இவங்க கூட வச்சு பார்க்கறது என்னால் சகிச்சுக்க கூட முடியலன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே பயங்கர டென்ஷனில் வந்து இருக்காங்க. அப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாம ஒரு பக்கம் ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க. அப்போ சுந்தரி வராங்க. போதும் போதும், நீ சைக்கோ மாதிரி நடந்துக்கிட்டா வீட்டில் இருக்க எல்லாருக்குமே உன்னுடைய சுயரூபம் என்னன்றது தெரிஞ்சிடும். அதனால கொஞ்சம் பொறுமையாக இருக்க கற்றுக்கோ, பொறுமையாக இரு நல்லா சொல்லி பேசுகிறாங்க. எப்படி அத்தான் என்னால் பொறுமையாக இருக்க முடியும்? பார்த்தீங்களா எப்படியெல்லாம் இவங்க பேசினாங்க, எப்படியெல்லாம் இவங்க நடந்துக்கிட்டாங்க, இவங்க முன்னாடி எப்படி அத்தான் என்னால் பொறுமையாக இருக்க முடியும்? அந்த அபி மேலே நான் உயிரை வச்சுட்டு இருக்கேன், அபி போய் ராகவுக்கு இதெல்லாம் என்னால் ஏற்றுக்கவே முடியலன்றாங்க. உடனே சுந்தரி, சரி நான் உங்ககிட்ட கேட்குறேன், அபிக்கு எல்லா விஷயமும் இப்போ தெரிஞ்சு போச்சு, அப்படி இருக்கும்போது எப்படி அபி உன்னை வந்து மறுபடியும் காதலிச்சு கல்யாணம் பண்ணுவான்ற நம்பிக்கை உனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு நீ வேற ஏதாவது பிளான் பண்ணணும். அபியோட மனசுல நீ முழுக்க முழுக்க கெட்டவன்ற எண்ணம் மட்டும்தான் இருக்கு, அந்த எண்ணத்தை நீ மாத்தினா மட்டும் தானே அபி உனக்கு கிடைப்பான்னு சொல்லிட்டு சுந்தரி சொல்றாங்க. இதை கேட்ட முரளி கிருஷ்ணா அடுத்ததா என்ன பிளான் பண்ண போறாங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.